எழுதுக பார்த்துருங்க. நமக்கு மார்க் இதில் மிஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு டாபிக், அதை நம்ம கொஞ்சம் தெளிவாக படிக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கே ஒரு 26 பேஜ் இருக்குது. ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய அந்த பிரித்து எழுதுக மட்டுமே 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் புதுசு பழசு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த புதுசு பழசு மட்டுமே 26 பேஜ் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து எப்படி படிக்கலாம்னா ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க. கொஞ்சம் டார்க்காக இருக்கக்கூடியதை கொஞ்சம் நோட் பண்ணி படிங்க. நான் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணுறதையும் திருப்பி ஒருக்கா எடுத்து படிக்கணும், அப்போ தான் ஞாபகம் இருக்கும். சரியா? உங்கள் இஷ்டத்துக்கு பிரிக்கலாம். அப்படி பிரிச்சிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. கரெக்டாக பிரிக்கணும். இப்போ 6ஆம் கிளாஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து போவோம். ஃபஸ்ட்டு நிலவென்று, நிலவு கூட்டல் என்று இப்படியே என் கூட சேர்ந்து படிச்சுக்கிடுங்க. முக்கியமானதை மட்டும் அப்படியே பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன், கவனிச்சுக்கிடுங்க. இல்லை நீங்கள் படிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ நான் ஒருக்கா வாசிச்சாதான் நீங்களும் படிப்பீங்க. நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. அப்புறம் முக்கியமானது அமுதென்று, அமுது கூட்டல் என்று. சரி, அப்படி சொல்லி சொல்லி ஒரு வாய்ப்பாடு மாதிரி படிச்சிட வேண்டியதான். செம்பயிர் அப்படிங்கிறது பண்பு தொகையில வரக்கூடியனால செம்மை கூட்டல் பயிர்னு படிப்போம். செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு இருக்கும், பாட்டு கூட்டல் இருக்கும். எட்டு திசை எப்படி பிரிக்கணும்? எட்டு கூட்டல் திசை. அகிரிணை, இதுதான் முக்கியமா படிக்கணும். அகிரிணை அப்ப முக்கியமானதை தான் அவன் கவர் பண்ணி கேட்பான். அகிரிணை வித்தியாசமா பிரிக்கக்கூடியது. அகிரிணை எப்படிதான் பிரிக்கணும்னா அல் கூட்டல் திணைன்னு தான் பிரிக்கணும். சரி, அல் கூட்டல் திணை. அப்புறம் சேர்த்து எழுத வரும்போது நான் புணர்ச்சி விதி சொல்லி தருவேன். அப்புறம் ஒரு நாள் இந்த இதெல்லாம் புணர்ச்சி விதி செட் ஆகுதான்னு சொல்லி நீங்க பார்க்கணும். ஓகேவா? வித்தியாசமா இருக்கக்கூடியதுக்கு புணர்ச்சி விதி செட் ஆகுதான்னு. பாகற்காய், இதுவும் முக்கியம். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். சரியா? பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அப்போ இதுல வித்தியாசமா இருக்கிறத மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணிருப்பேன், அதை மட்டும் படிக்கணும். அப்புறம் இடப்புறம், நிறைய பேர் டவுட் வரும். இட கூட்டல் புறம்னு எழுதுவீங்க, இடம் கூட்டல் புறம்னு எழுதுவீங்க. இது எப்படிதான் எழுதணும்னா இடது கூட்டல் புறம் தான் எழுதணும். இடது கூட்டல் புறம், இடப்புறம். அப்புறம் பாருங்க சீர் இளமை. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா சீர் கூட்டல் இளமை, சரி, அந்த மாதிரி பிரிச்சிருவீங்க. அப்போ இது வந்து பண்பு தொகைகள் எடுத்து சீர்மை கூட்டல் இளமைன்னு பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்னா சீர்மை கூட்டல் இளமைன்னு பிரிக்கணும். ஓகேவா? சீர் இளமையை சீர்கூட்டல் இளமைன்னு பிரிக்க கூடாது, அடிக்கடி கேட்கறாங்க. சீர்மை கூட்டல் இளமை. அப்புறம் வெண்குடை, அதெல்லாம் பண்பு பெயரோட வரக்கூடியது, அதனால வெண்மை கூட்டல் குடை. அப்புறம் இந்த பொற்கோட்டு, பொற்கோட்டுங்கிறது பொன், சரியா? பொண்ணுங்கிறது தான் பொருள்னு எழுதியிருக்கு. சரியா? அப்போ எப்படிதான் பிரிக்கணும்? பொருள் கூட்டல் கோட்டுன்னு பிரிச்சிடக்கூடாது, பொன் கூட்டல் கோட்டு, பொற்கோட்டு. கொங்கு அலர், கொங்கலர் எப்படி எழுதணும்? கொங்கு அலர், கொங்கலர். அவன் அழி போல், அப்போ அவன் கூட்டல் அழி போல், அவன் அழி போல். நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. சரியா? ரைட். அப்புறம் கண்டறி, கண்டு கூட்டல் அறின்னு பிரிக்கணும். கண் கூட்டல் அறின்னு எழுதிடக்கூடாது, கண்ட கூட்டல் அறின்னு எழுதிடக்கூடாது, கண்டு கூட்டல் அறின்னு தான் பிரிக்கணும். கண்டறி.
அப்புறம் ஓய் வரைக்கும் ஓய் அப்படி கூட்டல் அறன்னு எழுதிடக்கூடாது, ஓய்வு கூட்டல் அற. ஔடதமாம், இதுவும் கொஞ்சம் முக்கியமாக படிக்கணும். ஔடதம் கூட்டல் ஆம், பார்த்துருங்க ஆம் தனியா இருக்கு. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். அப்போ ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். சிலது ஈஸியா இருக்கும், சிலது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நீலவான், நீல கூட்டல் வான் எழுதிடக்கூடாது, நீலம் கூட்டல் வான். பிரித்தால் பொருள் தர வேண்டும், அதனால ஃபர்ஸ்ட் பகுதியாவது பொருள் தரணும். நீலம் கூட்டல் வான். அப்புறம் அவ்வுருவம் சுட்டெழுத்துல எழுதக்கூடியது, ஆ கூட்டல் உருவம். சரியா? அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். சரி, அப்ப இந்த பார்ட்ல முக்கியமா பார்த்தது அகிரிணை, அல் கூட்டல் திணை, பாகற்காய் எப்படி பிரிச்சிங்க? பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இடப்புறம் இடது கூட்டல் புறம், சீரிழமை தான் ரொம்ப முக்கியமானது, சீர்மை கூட்டல் இளமை. ரைட்டா? அப்புறம் கண்டறி, கண்டு கூட்டல் அரி, ஔடதமாம் எப்படி பிரிச்சிங்க? ஔடதம் கூட்டல் ஆம், நீலவான், நீலம் கூட்டல் வான், அவ்வுருவம் இது கொஞ்சம் முக்கியமா, ஆ கூட்டல் உருவம், அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். ரைட். அடுத்தது காட்டாறு. காட்டாறு எப்படி எழுதணும்? காட்டு கூட்டல் ஆறு எழுதிடக்கூடாது, காடு கூட்டல் ஆறு, காடுல வரக்கூடிய ஒரு ஆறு காட்டாறு. அப்புறம் கை அமர்த்தி, ஓகே, கை கூட்டல் அமர்த்தி. நானிலம், நானிலம்னா நா கூட்டல் நிலம் எழுதிடக்கூடாது, நான்கு கூட்டல் நிலம், நானிலம் நான்கு கூட்டல் நிலம். அப்புறம் மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பண்பு தொகையில் எழுதணும், பெருமை கூட்டல் வானம், பெருமை கூட்டல் வானம் தான் பெருவானம். இது கொஞ்சம் பார்க்கணும். அடிக்கும் மலை, அடிக்கும் மலை, அடிக்கும் கூட்டல் அலைன்னு எழுதணும். சரி, அடிக்கும் கூட்டல் அலை. வணிக சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. அப்புறம் மின் அணு, மின்ன கூட்டல் அணு எழுதிடக்கூடாது, மின் கூட்டல் அணு. தம் உயிர், தமது கூட்டல் உயிர்னு யாரும் எழுதிடாதுங்க, ஆப்ஷன்ல தமது கூட்டல் உயிர்னு வச்சிருப்பாங்க. தம் கூட்டல் உயிர் தான் தம் உயிர். இதுக்கு ரூல்லாம் உண்டு, நான் ரெண்டா சொல்லி தரேன். சரியா? இன்புட் இருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க, இன்னுயிர், இது பண்பு தொகையில வரக்கூடியது. ஸோ பண்பு தொகையில வர்றது நீங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? பண்பு தொகை, இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர். கல் இல்லை, கல் கூட்டல் இல்லை. வார்த்தையை பாருங்க, கல் இல்லை, கல் இல்லைன்னு இருக்கும், எல்லாம் லா லா லான்னு தெரியும். கல் கூட்டல் இல்லை. சரியா? அப்போ நம்ம இது வரைக்கும் படிச்சது 6th standard உள்ளது முக்கியமானது படிச்சாச்சு. ஓகேவா? அவ்வளவுதான். நானிலம், நான்கு கூட்டல் நிலம், பெருமானம், பெருமை கூட்டல் வானம், அடிக்கும் மலை. இது நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க, அடிக்கும் மலைன்னு போட்டுறக்கூடாது. புரியுதாங்க? மலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அடிக்கும் மலைன்னு அடிக்கக்கூடாது, அடிக்கும் அலை தான். சரியா? அடிக்கும் அலை.
அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கேட்டதுல அதுலேயே இருந்து ப்ரீவியஸ் இயர் கேட்டதுல இருக்கு பாருங்க. நானிலம் கேட்டிருக்காங்க, நான்கு கூட்டல் நிலம், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே கேட்டிருக்காங்க. தான் என்று தான் கூட்டல் என்று கேட்டது. பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். சரியா? கைப்பொருள் இதை நீங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் இந்த பிடிஎஃப் எடுத்து வச்சு. கைப்பொருள் நான் புக் வாங்க சொன்னோம்ல, புத்தா பப்ளிகேஷன், அதுல இது இருக்கு. ஓகேவா? கூட கொஞ்சம் நீட்டா எழுதியிருக்காங்க. இது ஓல்டு வெர்ஷன் ஆகும். நான் அடுத்த நாள்ல இருந்து புது வெர்ஷன் கொடுக்குறேன். இந்த நியூ வெர்ஷன்ல இதனுடைய புணர்ச்சி விதியை அப்ளை பண்ணி கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நான் பார்த்தேன், இன்னைக்கு தான் புக்கு பார்த்தேன். நியூ புக் இன்னைக்கு தான் வந்துருந்துச்சு, ஒரு ஆள் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ புத்தா பப்ளிகேஷன் போட்டால் ஒரு 15 நாள் கழிச்சு தான் உங்கள் கையில் புக்கு கிடைக்கும். ஒரு 1200 ரூபா பக்கத்தில் வரும் பார்சலோட சேர்த்து ரெண்டு புக்கு. சரியா? ஒரு 600 பேஜுக்கு ஒன்று, ஒரு 800 பேஜுக்கு ஒன்று இருக்குது. ரெண்டு புத்தகம் சேர்ந்து வரும். ஒன்று ஸ்கூல் புக்கு ஃபுல்லாக இருக்கும், ஒன்று அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்தா பப்ளிகேஷன் வாங்கலாம். ஸ்கூல் புக்கு கலெக்ட் பண்ணாதவங்க, ஸ்கூல் புக்கு கலெக்ட் பண்ணாலும் நீங்கள் அங்கங்கே தேடி ஒரே இடத்துல இப்படி படிக்க முடியாது, கஷ்டம். அதுக்கு நீங்கள் இப்போதைக்கு இப்போ இருக்க சூழ்நிலை, இப்போ இருக்க சிலபஸுக்கு நீங்கள் இந்த புத்தகத்தை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க, ரெண்டாவது மதியம் பார்த்துக்கலாம். ரைட். அப்போ கைப்பொருள் எப்படி பிரிப்பீங்கன்னா கை கூட்டல் பொருள், பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. செம்பயிர், இது உங்களுக்கு தெரியும், பண்பு தொகையில பிரிக்கணும். செம்மை கூட்டல் பயிர். சீர் இளமை என்ன கேட்டிருக்காங்களா? சீர் இளமை எப்படி பிரிக்கணும்? சீர்மை கூட்டல் இளமை, சீர் கூட்டல் இளமைன்னு போட்டுறக்கூடாது. அப்புறம் பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி. ஓகேவா? இந்த மாதிரி இதை பார்த்துக்கிடுங்க. நான் அடுத்த 7ஆம் கிளாஸுக்கும் போயிடுறேன். 7ஆம் கிளாஸ் எங்க இருக்கு? இது என்னது எக்ஸ்ட்ராவா? ஓகே, இப்போ நம்ம வந்து 7th standard. இது என்ன இருக்கு? உள்ள பூட்டு அறுக்கும், உள்ளம் பூட்டு அறுக்கும் அப்படின்னு நினைச்சு போட்டுறக்கூடாது. உள்ளம் பூட்டு நிறைய பேர் போடுவீங்க. உள்ள பூட்டு அறுக்கும்னா உள்ள பூட்டு சேர்த்து அடிக்கணும். இது ஒரு தனி வார்த்தை, உள்ள பூட்டு அறுக்கும் தனி. சரியா? அப்படி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தையாகும். நிறைய பேர் என்ன செய்வீங்கன்னா உள்ளம் பூட்டு அறுக்கும்னு சொல்லி எழுதுவீங்க. அப்படி எழுதிடாதீங்க. உள்ள பூட்டு, உள்ள பூட்டு, உள்ள பூட்டுங்கிறது தனி வார்த்தை தமிழ்ல. உள்ள பூட்டு கூட்டல் அறுக்கும் அப்படி எடுத்துக்கணும். ஓகேவா? அப்புறம் வலஞ்சுழி, வல கூட்டல் சுழின்னு போட்டுறக்கூடாது, வலம் கூட்டல் சுழி. அதே மாதிரி இன்ப பாட்டு இருக்கும், இது முக்கியமானது. இன்பம் பாட்டு இருக்கும் அப்படி எடுத்துக்கணும். இன்பம் பாட்டு இருக்கும் இப்படி படிக்கும் போதே பிரிச்சு படிச்சிட்டீங்கன்னா அப்படி ஞாபகத்துல வரும். உள்ள பூட்டு இருக்குது, உள்ளம் பூட்டு நான் சொன்ன மாதிரி எழுதிடக்கூடாது. உள்ள பூட்டு பிளஸ் அறுக்கும் அப்படி படிக்கணும். உள்ள பூட்டு அறுக்கும் அப்படி நிறுத்தி நிறுத்தி படிங்க, ஞாபகம் வரும். அப்புறம் இளந்தென்றல், இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பண்பு தொகையில வரக்கூடியது. இளமை கூட்டல் தென்றல். தென் திசை, தென் கூட்டல் திசைன்னு பிடிக்கக்கூடாது எப்பவுமே. அந்த திசையை கரெக்டா எழுதணும். வடக்கு தெற்கு கிழக்குன்னு பிரிப்போம். அதே மாதிரி தென் திசை எப்படிதான் பிரிக்கணும்னா தெற்கு கூட்டல் திசைன்னு தான் பிரிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அக்திலாருக்கு, அக்து கூட்டல் இல்லார், அது என்னது இல்லாருக்கு, இங்க லான்னு இருந்தா லாலே போயிடணும், தில் லார்க்குன்னு இருந்தா தில்லார்க்குன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அக்து இலார்க்கு அப்படின்னு இருக்கு, அக்திலார்க்கு.
அப்புறம் அடுத்தது முக்கியமானது பாருங்க, தன் தேசம் அல்லால் அப்படி பிரிச்சு எடுக்கணும். மூணா எடுக்கணும். மூணு வார்த்தை இருக்குதுக்குள்ள. தன் தேசம் அல்லால். ஓகேவா? தன் தேசம் அல்லால் இப்படியே படிக்கணும். தன் தேசம் அல்லால், தன் தேசம் அல்லால். ஓகேவா? அப்படிதான் படிக்கணும். முகம் திரிந்து, முகம் திரிந்து, முகம் திரிந்து. ரைட். தேசம் இது. வெண்மணல்னா வெண்மை கூட்டல் மணல், பண்பு தொகையில் தெரியும். அப்படி வந்துருங்க. தன் நோய் போல். அப்போ தன்னுன்னு ஒரு வார்த்தை கிடையாது, தம் தான் உண்டு. ஞாபகம் வச்சிருங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. தன் நோய் போல் மூணா தான் பிரிக்க முடியும். தன் நோய் போல் நம்ம சொல்லிடுவோம். ஆனா தன்னுக்கு ஒரு மீனிங் கிடையாது, தன்னுன்னு ஒரு ஆள் கிடையாது. தம் உண்டு, தம் தமது. சோ அப்போ தம்முன்னு தான் எழுதணும். தம் நோய் போல். சரியா? இது ஒரு மாடல் ஆகும். தன் நோய் போல், தன் தன் வச்சு எது வந்தாலும் நீங்க எப்படிதான் பிரிக்கணும்னா தம்முன்னு தான் பிரிக்கணும். ஞாபகம் வச்சுங்க. தம் தம் நோய் போல். மனத்தானம், மனத்தானாம்னு போட்டிருக்காங்க. மனத்தானம் இல்ல, மனத்தானாம். அப்ப இங்க மனத்தான் ஆம், ஆமுக்கு தனியா மீனிங் உண்டு தமிழ்ல. நம்ம இன்னொரு வார்த்தை முன்னாடி இருக்க பார்த்தோம், ஆம்னு முடிஞ்சிருந்து. சோ மனத்தான் கூட்டலாம். சரியா? மனத்தான் கூட்டலாம் அப்படியே படிங்க. மனத்தான் கூட்டலாம். அப்படி படிக்கும் போது இப்படி அழகா பிரிச்சு பிரிச்சு 2 தடவை 3 தடவை படிங்க, மறக்காது. பல்லுயிர், பல கூட்டல் உயிர்னாலும் ஓகே தான், பல் கூட்டல் உயிர்னாலும் ஓகே தான். சரியா? ஆப்ஷன்ல எப்படி இருக்கோ அப்படி. பல்லுயிர், பல் கூட்டல் உயிர், பல கூட்டல் உயிர். ரைட். இதை பிழைத்தொழுகுவார் பார்த்தா பெரிய வார்த்தையா இருக்கும். சிலவங்க மூணா பிரிச்சு விடுவீங்க. பிழைத்து ஒழுகு வாருன்னு போடக்கூடாது, வாருக்கு மீனிங் கிடையாது. சரியா? அப்போ பிழைத்து ஒழுகுவார் அப்படிதான் பிரிக்கணும். பிழைத்து ஒழுகுவார். சரி, இல்லை 7ஆம் கிளாஸோட முடிச்சுக்கலாம். இப்போ 7ஆம் கிளாஸுக்கு போறோம். குரலாகும், குரல் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒலி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. சரியா? தந்துதவும் என்ன வரும்? தந்து கூட்டல் உதவும். அப்புறம் நேற்றிரவு, ஓகே. காட்டாறு பாத்தீங்களா? காட்டாறு நான் எப்படி சொல்லியிருந்தேன்? காடு கூட்டல் ஆறு. பொருள் செல்வம், பொருட்டு போட்டு செல்வம்னு படிச்சிடக்கூடாது. பொருள் கூட்டல் செல்வம், பொருட்செல்வம். தன் நெஞ்சு, தன் நெஞ்சு, ஓகே. தன் உண்டு, தன் நெஞ்சு, தன் நெஞ்சு. பாத்துங்க, தம் நெஞ்சுன்னு போட்டுறக்கூடாது. தன் நெஞ்சு, அந்த இன் வேற இது வேற. அப்புறம் பூட்டுங்கதவுகள், அதை பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்பான். பூட்டுங்கதவுகள். அப்ப நீங்க பூட்டு இங் வராது, இம் பூட்டும். இதுதான் மகரம் நகரமா மாறும், நகரமா மாறிடும் நகரம். ஸோ பூட்டும் கதவுகள் அப்படிதான் பிரிக்கணும். பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள், பூட்டா கதவுகள், அப்படின்னு பூட்டக்கூடிய கதவுகள். அப்போ பூட்டும் கதவுகள் தான் தனியா பிரிக்கணும். அப்புறம் கல் அலை கேட்டிருப்பாங்க. கல் கூட்டல் அலை, லலைன்னு போட்டுறக்கூடாது. கல் அலை, கல் கூட்டல் அலை.
அப்புறம் தீதுண்டோ கேட்டிருக்காங்க. தீதுண்டோனா தீது கூட்டல் உண்டோன்னு எழுதணும். சிலதெல்லாம் நீங்க ஈஸியா அடிச்சிருங்க. தோரணம், தோரணா கூட்டல் மேடைன்னு போடக்கூடாது. தோரணம் கூட்டல் மேடை. வாசல், வாசலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். இதுல ஒரு எழுத்து போலன்னு நினைக்கிறேன். வாசல் அலங்காரம், ரெண்டு லா உண்டுன்னு நினைக்கிறேன். வாசல் அலங்காரம், சரியா? வாசல் அலங்காரம் இல்ல வாசல் கூட்டல், ஆமா ரெண்டு லா உண்டு. இல் கூட்டல் லா தான் லாவா மாறும். அப்போ கூட ஒரு லா வரும். இதுல தப்பா இருக்கு, அது திருத்திக்கணும். வாசல் அலங்காரம், வாசல் அலங்காரம் ரெண்டு லா இருக்கும். அப்போ வாசல் கூட்டல் அலங்காரம் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேவா? கரெக்ட். பெருங்கடல் தெரியும், பண்பு தொகை, பெருமை கூட்டல் கடல். அப்புறம் வாய்த்தீயின் பாருங்க, வாய்த்து கூட்டல் ஈயின், வாய்த்தீயின் இருக்கும், தீயின் இருக்கணும். நம்ம எப்படி எழுதணும்? ஈயின் தான் பிரிக்கணும். வாய்த்து கூட்டல் ஈயின், வாய்த்தீயின். கேடில்லை, கேடு கூட்டல் உயர்வுடைவோம், இவையெல்லாம். வன்கீரை பாருங்க, இது பண்பு தொகையில் வரக்கூடியது. வன்மை கூட்டல் கீரை, வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம், கோட்டு கூட்டல் ஓவியம் அடிச்சிடக்கூடாது. இதெல்லாம் முக்கியமா படிக்கணும். இதெல்லாம் தப்பு பண்ணக்கூடியதெல்லாம் கரெக்டா படிக்கணும். நமக்கு எது தப்பா வாயில வருதோ அதை முக்கியமா போட்டு படிச்சுக்கணும். எல்லாருக்கும் அப்படிதான் வரும். கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். கோட்டுன்னு ஒண்ணு கிடையாது, கோடு தான் உண்டு. ஓகே, மீனிங்ல. அப்புறம் கரைந்துண்ணும், ஓகே. கற்றனை தூறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும். நீர் உலையில், நீர் உலையில், நீர் கூட்டல் உலையில். மாறி ஒன்றுன்னு இருக்கு, நீங்க ஒன்றுன்னு தான் எழுதணும். மாறி கூட்டல் ஒன்று. ஞான சுடர், இன்புருகு, இன்பு பாருங்க, இன்புருகு பாருங்க. இன்பம் கூட்டல் உருகுலாம் போட்டுறாதுங்க. இன்பு கூட்டல் உருகு, இன்பு கூட்டல் உருகு ஞாபகம் வச்சுருங்க. இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு. இன்சொல்னா பண்பு தொகை, இனிமை கூட்டல் சொல்லுன்னு எழுதணும். வன் சொல்னா வன்மை கூட்டல் சொல்லுன்னு எழுதணும். பெருங்கைனா பெருமை கூட்டல் கை. நெடுநிலைனா நெடுமை கூட்டல் நிலை. அப்புறம் ஓர் அறிவுனா ஓர் கூட்டல் அறிவுன்னு எழுதிடக்கூடாது. இந்த ரெட்லாம் போட்டிருக்கிறதுலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓர் அறிவு, ஒன்று கூட்டல் அறிவு, ஓர்னு கிடையாது மீனிங், ஒன்று தான் உண்டு, ஞாபகம் வச்சிருங்க. இப்படிப்பட்டதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஓர் அறிவு, ஓர்னு ஒன்று கிடையாது, ஒன்று கூட்டல் அறிவு தான் அடிக்கணும் எண்ணிக்கையில. ஈரறிவுனா இரண்டு கூட்டல் அறிவு தான் அடிக்கணும், ஈரறிவுன்னு போடக்கூடாது. கண்ணில்லது, கண் கூட்டல் இல்லது, கண் இல்லது. தன்னாடு, தன் கூட்டல் நாடு. ஓகே, சரி. அப்போ ஏழாம் கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் இருக்கும். ரைட், ஆரம்பிச்சு. கொக்கியாது, குற்றியலிகரம் உங்களுக்கு தெரியும், குற்றியலுகரம் தெரியும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். அப்புறம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம்னு படிச்சிருப்பீங்க. அப்புறம் கொக்கியாது, கொக்கி யாதுன்னு இருக்கும். இங்க கொக்கு யாதுன்னு வரும் பாருங்க. இங்க கொக்கி, அங்க கொக்கு, சரியா? கொக்கி கொக்கு அப்படி படிச்சிருக்கோம். தோப்பி தோப்பு, தோப்பு தோப்பி ஞாபகம் வச்சிருங்க. நாடி நாடு, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. கேன்மியா, சென்மியா, முத்தீது, கக்ரீது. அதை கல் கூட்டல் தீது தான் கக்ரீது, முள் கூட்டல் தீது தான் முக்தீது. சென்மியாவை வந்து செல் கூட்டல் மியான்னு எழுதணும். கேன்மியாவை கேள் கூட்டல் மியான்னு தான் எழுதணும். ஞாபகம் வச்சிருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், தெரியாம போகக்கூடாது 7ஆம் கிளாஸ்ல இது. சரியா? கேன்மியானா கேள் கூட்டல் மியா, சென்மியாவுக்கு செல் கூட்டல் மியா, முக்தீதுக்கு முள் கூட்டல் தீது, கக்ரீது அல்லது கரீது அப்படிங்கிறது கல் கூட்டல் தீது, அந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி. சரியா? ரைட்டு. பாருங்க, எக்ஸாம்ல கேட்டது பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள், தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை, நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில், இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து, கிடை வந்து பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், கோட்டோவியம் கோட்டோ அப்படின்னு போட்டுறக்கூடாது, கோடு கூட்டல் ஓவியம். சரியா? ஓகே, இந்த மாதிரி இருக்கு. ஓகேவா? சரி, அப்ப இன்னைக்கு பிரித்தெழுதிய முடிச்சிட்டோம். ஓகேவா? அப்போ 6th standard 7th standard நான் முடிச்சிருக்கேன். ஓகேவா? நீங்க முடிஞ்ச அந்த பிடிஎஃப் அனுப்பி தருவேன், ஃபுல்லாவே வாசிச்சிருங்க. சரியா? 26 பேஜ் இந்த வாரத்துக்கு நீங்க கிளியர் பண்ணிடணும். சரியா? யாருமே கோடிட்ட இடத்துல தப்பு பண்ணக்கூடாது. இந்த கோடிட்ட இடம் சாரி, இந்த பிரித்தெழுதுகையில இந்த ஸ்கூல் புக்ல இருந்து தப்பு போட்டுறக்கூடாது. எனக்கு அவ்வளவுதான் காணும். ரைட். அப்புறம் அடுத்தது கலைச்சொல் இ சீரிஸ் கொஞ்சம் பார்த்துருவோம். ஒரு 5 நிமிஷம் இ சீரிஸ். ஓகே, நீங்க யாருமே படிக்க மாட்டேங்கிறீங்க, டெய்லி ஞாபகப்படுத்துறேன். ஃபர்ஸ்ட் இயர்ஃபோன். இதுக்கு வந்து சில வார்த்தைகள் உங்களுக்கு புரியாது. அந்த புரியாத வார்த்தைக்கு என்ன பண்ணணும்னா கூகுளில் போட்டு இப்போ உள்ள கரண்ட் அதுக்கு என்ன வார்த்தைன்னு பார்த்து அதுக்கு பக்கத்தில் நோட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. இயர்ஃபோனுங்கிறது காதொலி கருவி, கேள் கருவி, அப்படி ரெண்டு மீனிங் இருக்கு. இயர்ஃபோன் இது கொஞ்சம் முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி வார்த்தைகள் கொஞ்சம் உண்டு. இந்த கம்ப்யூட்டரு, ஹார்ட் டிஸ்க்கு, இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் சம்மந்தமாக கொஞ்சம் வரும். அப்போ அந்த இயர்ஃபோனை அதில் நீங்கள் படிச்சே ஆகணும். இப்போ அதுக்கு என்ன பேருனா தூய தமிழில் காதொலி கருவி அல்லது கேள் கருவி இயர்ஃபோனுக்கு. அப்புறம் எர்த்துனா புவி, அந்த கதையெல்லாம் தெரியும். அப்புறம் இங்கே வந்துங்க எர்த்து கோர்னா புவி உள்ளகம் அல்லது புவி கருன்னு சொல்லுவாங்க. எர்த்து கிரஸ்ட், புவிக்க மேலோடு தான் கிரஸ்ட். அப்புறம் எர்த்து மூவ்மெண்ட்னா புவியினுடைய அசைவுகள். எர்த்து ஆசிலேஷன்னா அலைவுகள்னு வரும், ஆசிலேஷன்னா அலைவு. எர்த்து சோன்னா புவியினுடைய மண்டலங்கள், சோன்ஸ்னா மண்டலம். எர்த்து ஃப்ளோங்கிறது சரிவு, மண் சரிவை தான் எர்த்து ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கணும், ஏன்னா நிறைய இடங்கள்ல மண் சரிவு ஏற்படுகிறது. அதனால எர்த்து ஃப்ளோங்கிறது மண் சரிவுன்னு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஈஸ்டிங்னா கிழக்கு முகம். ஓகே. எப்டைடு, எப்பு டைடு, டைடுனாலே ஓதம். சரியா? டைடுங்கிறது ஓதம், கடல்ல வரக்கூடிய அந்த அலையினுடைய இதுதான் ஓதம்னு சொல்லுவாங்க, ஓத மட்டம். அப்போ எப்டைடுங்கிறது தாழ் ஓதம் அல்லது ஓத வற்றம், தாழோதம் அல்லது ஓதம் இல்லாம இருக்கிறது, ஓத அற்றம். சரியா? ஓத வற்றம். அப்புறம் எபோனி, எபோனினா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் டிவியில இப்போ அந்த யூடியூப்ல எல்லாம் விளம்பரம் வந்துகிட்டே இருக்கும், எபோனி எபோனின்னு வந்துகிட்டே இருக்கும். எபோனினா என்னது? கருங்காலி, கருங்காலி மாலை. சரியா? அப்படின்னு சொல்லி எபோனி மாலைன்னு சொல்லி வித்துக்கிட்டு தெரியானுங்க. சரி, அப்போ எபோனினா கருங்காலி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும், நீங்களும் வாங்கி போட்டுடுங்க. அப்புறம் எக்காலஜி, உயிர் சூழலியல், எக்காலஜிங்கிறது உயிர் சூழலியல். எக்கனாமிக் எஃபர்ட்டுங்கிறது என்னது? பொருளாதார முனைவு. அப்போ இவ்வளோ நேரம் என்ன பார்த்தீங்கன்னா திருப்பி வரேன், இயர்ஃபோன், காதொலி கருவி, கேள் கருவி. இந்த வாரம் யாரும் கலைச்சொற்கள் நான் கிளாஸாக எடுத்துட்டு இருக்கேன், தப்பே பண்ணக்கூடாது. எர்த்து கோருங்கிறது புவி உள்ளகம், புவிக்கரு. எர்த்து கிரஸ்ட்டுங்கிறது மேலோடு, மூவ்மெண்ட்னா அசைவுகள், ஆசிலேஷன் அலைவுகள், சோன்ஸ்னா மண்டலங்கள், எர்த் ஃப்ளோங்கிறது மண் சரிவு, எப்டைடுங்கிறது தாளோதம் அல்லது ஓதவற்றம், எபோனிங்கிறது கருங்காலி. இவ்வளோதான் பார்த்துருக்கோம். அப்புறம் எக்காலஜிங்கிறது உயிர் சூழலியல், எக்காலஜிங்கிறது என்னது? உயிர் சூழலியல். அப்புறம் எக்கனாமிக் எஃபர்ட்டுங்கிறது, எக்கனாமிக்னா பொருளாதாரம் தெரியும், எஃபர்ட்டுங்கிறது முனைவு, எஃபர்ட் மீன்ஸ் முனைவு. சரி, அப்புறம் எக்டோஹியூமஸா, எக்டோஹியூமஸ்ங்கிறது மண் பரப்புல இருக்கக்கூடிய கரிம மட்கு. சரியா? எக்டோஹியூமஸ் இது ஒரு உரம் மாதிரி தான். சரியா? மண் பரப்புல இருக்கக்கூடிய கரிம மட்கு, கார்பன் இந்த இலைத்தழைகள் அழுகி வரக்கூடிய எக்டோஹியூம்ஸ். ஓகே, அப்புறம் எடாபிக், எடாபிக் மீன்ஸ் மண் சார், மண் சார்னு போட்டிருக்கு, என்னன்னு தெரியாது. மண் சார் முடிக்காம போட்டிருக்காங்க, மண் சார்னு போட்டிருக்காங்க, மண் சார். எடாபிக் நீங்க நெட்ல தேடணும். சரியா? மண் சார்னா என்னன்னு தெரியணுங்களா? எடாபிக். அப்புறம் எடன்டேட்ஸ், ஈடன்டேட்ஸ்னு ஒன்று இருக்கு. ஈடன்டேட்ஸ்னா பற்கள் இல்லாத விலங்குன்னு போட்டிருக்கு. ஈடன்டேட்ஸ் மீன்ஸ் பற்கள் இல்லாத விலங்கு. அப்புறம் எட்ஜ் வாட்டர், சேமக்கல அடிநீர்னு போட்டிருக்காங்க. எட்ஜ் வாட்டர் சேமக்கலம் அடிநீர். இப்போ இதுக்கு உள்ள கரண்டா என்ன வார்த்தை இருக்குன்னு பார்த்துடுங்க. அப்புறம் எட்ஜ் வேவுங்கிறது விளிம்பு, எட்ஜ்னாலே விளிம்பு, வேவ்னா அலை, இது ஈஸியாக வந்துடும். எட்ஜ் வேவுங்கிறது விளிம்புகள். ஓகே, அடுத்தது எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று கொடுத்துருக்கு, பயனுறு தகைவு. எஃபெக்டிவ்னா பயனுறு, ஸ்ட்ரெஸ்ஸுங்க ஸ்ட்ரெஸ்ன்னு போட்டு தகைவுன்னு போட்டிருக்காங்க. எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ்னா பயனுறு தகைவான். அப்புறம் எஃபர்வென்சென்ஸ்னு ஒன்று, எஃபர்வெசன்ஸ்னு ஒன்று இருக்கு. எஃபர்வெசன்ஸ்னா இந்த நுரை பொங்கி வரும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சவனப்பை திறந்தா நுரை நுரையா வருதுல்ல, அதே மாதிரி அதுக்கு தமிழ் பேர் வந்து தூள் பூத்தல்னு போட்டிருக்காங்க. என்ன ஒரு தூள் பூத்தல்னா எனக்கு புரியாதனால தேடி பார்த்தேன், எஃபர்வென்ஸ்னா என்னன்னு பார்த்தாச்சு. பார்த்ததுல அது நுரை வரக்கூடியது, அதை வந்து தூள் பூத்தல்னு தமிழ்ல போட்டிருக்காங்க. ஓகே, இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கணும் இப்போ. சரி, அடுத்தது எஜெக்டா, எரிமலையிலேருந்து வரக்கூடிய உமிழ் பொருளுக்கு பேர் தான் எஜெக்டா. அப்புறம் எலாஸ்டிசிட்டினா தெரியும், எலாஸ்டிசிட்டினா தெரியும்ல, மீள் தன்மை அல்லது மீள்மை. அப்புறம் எலக்டரைட், எலக்டரைட்டுங்கிறது மீள் புகை கீழ், அது என்னன்னு எனக்கு தெரியல, எலக்டரைட் பார்த்துருங்க. அப்புறம் வந்து எலக்ட்ரோ டைனமிட் ட்ரிஃப்ட், மின்னியக்க நகர்வு. ட்ரிஃப்ட்னாலே நகர்வு, சரியா? ட்ரிஃப்ட்னா நகர்வு, அதை வச்சு நீங்கள் அடிக்கணும். இப்போ எலக்ட்ரோ டைனமிக்ங்கிறது மின் இயக்கம், டைனமிக்னாலே நகரக்கூடியது, இயக்கத்தில் இருக்கிறதா டைனமிக்னு சொல்லுவாங்க. ஸ்டாட்டிக்னா நிலையா இருக்கிறது, டைனமிக்னா இயங்கிட்டு இருக்கிறது. அப்போ எலக்ட்ரோங்கிறது கரண்ட், அப்போ மின் இயக்க நகர்வு அப்படின்னு சொல்லி மீனிங்கை புரிஞ்சு எழுதிக்கணும். ஓகேவா? அப்புறம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம், இது ஒரு கருவிக்கு பேர், மின்காந்த அலைமாலை ஸ்பெக்ட்ரம். சயின்ஸில் வரும், அப்படிதானே, பிசிக்ஸில் வரும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம்னா மின்காந்த அலைமாலை, இல்லது மின்காந்த நிறமாலைன்னு படிச்சிருப்பீங்க. அப்புறம் எலிமெண்ட்ஸ், எலமெண்ட்ஸ்னா தனிமங்கள் தெரியும். அப்புறம் எலிஃபாண்டாவா? ஆமாம், எலிஃபாண்டா. எலிஃபாண்டாங்கிறது தென்கிழக்கு கடுங்காற்றான், கடுங்காற்று, தென்கிழக்குல இருந்து வீசக்கூடிய ஒரு கடுங்காற்று தான் எலிஃபாண்டா. அப்புறம் ஈலர் வைண்டு, சூரிய பள்ளத்தாக்கு காற்றான். எலர் வைண்டுங்கிறது சூரிய பள்ளத்தாக்கு காற்று. அப்புறம் இது முக்கியமாக படிக்கணும், எலிவேஷன். எலிவேஷனுங்கிறது உயரம், சரியா? உயர எலிவேஷன் பார்க்கறதுங்கிறது உயரம் பார்க்கறது. அப்புறம் எலாங்கேட்டட் ஷேப்புங்கிறது நீள வடிவம். எலாங்கேட்டட் ஷேப்புங்கிறது நீள வடிவம். இன்னும் 2 பேஜ் இருக்குமா? 3 பேஜ், 4 பேஜ். சரி, அப்போ இன்னைக்கு ஒரு 2 பேஜ் பார்த்துருக்குறோம். திருப்பி ஒருக்கா தெளிவாக இருங்க, விட்டுறக்கூடாது. அடுத்த எக்ஸாமுக்கு யாரும் கலை சொற்களில் மார்க் குறையக்கூடாது. 100 மார்க் தான் கொஸ்டின் கேட்பேன், ரொம்ப கேட்க மாட்டேன், பயப்படாமல் எழுதுங்க. இயர்ஃபோன் காதொலி கருவி, கீழ் கருவி. அப்புறம் எர்த்து கோர்னா தெரியும், எர்த்து கிரஸ்ட்னா புவி மேலோடு, எர்த்து மூவ்மெண்ட்னா அசைவுகள், ஆசிலேஷன் அலைவுகள், எர்த்து சோன்னா மண்டலங்கள், எர்த்து ஃப்ளோங்கிறது மண் சரிவு, எப்டைடுங்கிறது தாளோதம் அல்லது ஓதவற்றம், எவோனினா கருங்காலி, எக்காலஜிங்கிற உயிர்ச்சூழியல், எக்கனாமிக் எஃபெக்ட்னா பொருளாதார முனைவு சொல்லி வந்தேன், எக்டோஹியூமஸ்ங்கிறது கரிம மட்கு, அப்புறம் எடாபிக்ங்கிறது மண்சார், எடன்டேட்ஸ்ங்கிறது பற்கள் இல்லாத விலங்கு, ஈடன்டேட்ஸ்ங்கிறது பற்கள் இல்லாத விலங்கு, எட்ஜ் வாட்டர்ங்கிறது சேமக்கல் அடிநீர், எட்ஜ் வேவுங்கிறது விளிம்பு அலை, எட்ஜுங்கிறது விளிம்பு, வேவுங்கிறது அலை. அப்புறம் எஃபெக்டிவ் ஸ்ட்ரெஸ்ங்கிறது பயனுறு தகவல்னு பார்த்தோம். எஃபர்வசன்ஸ்ங்கிறது தூள் பூத்தல் அல்லது நுரை, எஜெக்டாங்கிறது எரிமலையிலிருந்து வரக்கூடிய உமிழ்வு, எலாஸ்டிசிட்டி மீள்தன்மை, அப்புறம் எலக்ட்ரைட்டுங்கிறது மீள் புகை கீழ்னு சொன்னேன். அப்புறம் எலக்ட்ரோ டைனமிக் ட்ரிஃப்ட்டுங்கிறது மின்னியக்க நகர்வு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரங்கிறது மின்காந்த அலைமாலை, எலிமெண்ட்ஸ்ங்கிற தனிமங்கள், எலிஃபாண்டாங்கிறது தென்கிழக்கு கடுங்காற்று, எலார் வைண்டுங்கிறது சூரிய பள்ளத்தாக்கு காற்று, எலிவேஷனுங்கிறது உயரம், எலாங்கேட்டட் ஷேப்ங்கிறது நீள வடிவம். ஓகேவா? இவ்வளவும் பார்த்துருக்கோம். டக்குன்னு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா ரிவிஷன் 2 தடவை பார்த்துட்டு. சரி, அப்புறம் 2 பேஜ் கவர் பண்ணியிருக்கிறோம். மீதி உள்ளதை நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? சரிப்பா, இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். 8:15 ஆச்சு. அப்புறம் இந்த டெஸ்ட்டுக்குள்ள மேட்டரை பற்றி நீங்கள் என்கிட்ட அப்பப்போ என்கிட்ட ஒரு மெசேஜ் போட்டு கேட்டுக்கிடுங்க, எப்படி என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு. எனக்கு ஒரு ஐடியா இல்லை. எனக்கு தெரிஞ்சது ரிவிஷன் கொடுக்கலாம்னு தோணுது ஸ்டார்டிங்ல இருந்து. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்துங்க. ஓகேவா? அப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து அதை தொடங்கும். ரிவிஷனுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு இந்த 8:15க்கு அப்புறம் 8:30 வரைக்கும் டெஸ்ட் டெய்லி. ஓகேவா? சரி, இப்போ கிளாஸை க்ளோஸ் பண்ணிக்கிறேன்ப்பா. ஓகேப்பா, bye bye.
Thank you sir.
Okay okay, thank you.